சிறுமுகை அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வணிகர் தின குடும்ப விழா. சிறுமுகை அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வணிகர் தின குடும்ப விழா சிறுமுகை வ உ சி நகர் முத்துசாமி திருமண மகாலில் நடைபெற்றது. சிறுமுகை ஆலங்கொம்பு நால்ரோடு, கணேசபுரம், ரயான் நகர், மூலத்துறை, லிங்கபுரம், பழத்தோட்டம், திம்மராயன்பாளையம், சிறுமுகைபுதூர், வெள்ளிக்குப்பம்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதியைச் சேர்ந்த அனைத்து வியாபார நிறுவனங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டு அனைத்து அங்கத்தினர்களுக்கும் குடும்பத்தினருடன் பங்கேற்றனர். இவ்விழாவிற்கு சிறுமுகை அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் ஏ.ஆர். இனாயத்துல்லா தலைமை தாங்கினார். செயலாளர் அருள் தாமஸ் வரவேற்று பேசினார். பொருளாளர் ஏ.வி.ஆர். ராமசாமி வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தார். துணைத் தலைவர் ராமச்சந்திரன், இணை செயலாளர் கே.எஸ். குமார், சிறுமுகை அனைத்து கைத்தறி பட்டு உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர் சங்க தலைவர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காலை 9 மணிக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிர்வாக பொதுக்குழு நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் தலைவர் கே.சி. ராமசாமி, வியாபாரிகள் சங்க ஆடிட்டர் மருதாச்சலமூர்த்தி, சட்ட ஆலோசகர் சம்பத்குமார் மற்றும் பலர் வாழ்த்தி பேசினர். சங்கத்தின் குடும்ப நல பொது சேவை அமைப்பாளர்களாக சந்திரன், கிருஷ்ணகுமார், காதர் அலி, மகேந்திரன், செந்தில்குமார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இவ்விழாவில் சிறுமுகை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 24 மணி நேரம் செயல்பட வேண்டும், மலைப்பகுதி ஆதிவாசி மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நலன் கருதி மருத்துவமனை கூடுதல் மருத்துவர்களை கொண்டு 24 மணி நேரமும் செயல்பட வேண்டும் என்றும், சிறுமுகை நகருக்கு விளாமரத்தூரிலிருந்து சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விழா நிகழ்ச்சிகளை சங்க அலுவலக பொறுப்பாளர் சங்கர பாண்டியன் தொகுத்து வழங்கினார். முடிவில் சக்தி மசாலா ஏஜென்ட் மகேந்திரன் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.